வணக்கம், allindiaradio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். போர்ச்சுகல் பயணத்தை முடித்துக் கொண்டு அமெரிக்கா புறப்பட்ட பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காலை வாஷிங்டன் சென்றடைகிறார். இந்தியா போர்ச்சுகல் இடையே விண்வெளி தொழில்நுட்பம், கல்வி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைத்து செயல்பட வகை செய்யும் பதினோரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. தமிழக அரசு ஒத்துழைத்தால் சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி இடையிலான இருவழிப்பாதை பணிகளை விரைந்து முடிக்க முடியும் என்று ரயில்வே அமைச்சர் திரு சுரேஷ் பிரபு கூறியிருக்கிறார். இங்கிலாந்தில் நடைபெறும் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் முதல் போட்டியில் இந்தியா முப்பத்து ஐந்து ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை தோற்கடித்தது. இனி விரிவான செய்திகள். போர்ச்சுகல் பயணத்தை முடித்துக் கொண்டு அமெரிக்கா புறப்பட்ட பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காலை வாஷிங்டன் சென்றடைகிறார். வாஷிங்டனில் இன்று இந்திய சமுதாயத்தினர் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பிரதமர் நாளை அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பை சந்தித்து பேசுகிறார். தமது அமெரிக்க பயணம் இரு நாடுகளுக்கிடையே உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று டுவிட்டர் செய்தியில் பிரதமர் திரு மோடி தெரிவித்துள்ளார். இந்த உறவுகளால் இரு நாடுகளும் பரஸ்பரம் பலனடைவதோடு உலகமும் பலனடையும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் திரு டிரம்ப் அழைப்பின் பேரில் வாஷிங்டன் செல்வதாக முகநூலில் விடுத்துள்ள மற்றொரு செய்தியில் பிரதமர் கூறியுள்ளார். அதிபர் திரு டிரம்ப் மற்றும் அவரது அமைச்சரவையின் சகாக்களை சந்தித்து பேசும் பிரதமர் அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளையும் சந்தித்து பேசவிருக்கிறார். இந்தியா போர்ச்சுகல் இடையே விண்வெளி தொழில்நுட்பம், நானோ தொழில்நுட்பம், கல்வி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைத்து செயல்பட வகை செய்யும் பதினோரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. அமெரிக்கா செல்லும் வழியில் போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பன் சென்ற பிரதமர் திரு மோடி அந்நாட்டு பிரதமர் திரு அன்டோனியோ கோஸ்டாவை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கிடையே கலாச்சார உறவுகளை அதிகரித்தல், இளைஞர் நலன், விளையாட்டு, உயர்கல்வி, கூட்டாக அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பதினோரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இந்திய போர்ச்சுகல் வர்த்தக மையம் மற்றும் இந்திய வர்த்தக சபையை ஏற்படுத்துவதும் இந்த ஒப்பந்தத்தில் அடங்கும். முன்னதாக இரு தலைவர்களும் பொருளாதாரம் மற்றும் சர்வதேச நிலைமைகள் தொடர்பாக விரிவான பேச்சுக்கள் நடத்தினர். வலுவான பொருளாதாரத்தை கொண்டுள்ள போர்ச்சுகல் உலக அளவில் வளர்ந்து வரும் இந்தியாவுடன் இணைந்து செயல்படும்போது இருதரப்புக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்று பிரதமர் திரு மோடி கூறினார். பயங்கரவாதத்திற்கு எதிராக கூட்டாக ஒத்துழைக்கவும் இரு நாடுகளும் தங்களது உறுதிப்பாட்டை தெரிவித்தன. ஐ நா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு போர்ச்சுகல் தொடர்ந்து ஆதரவளித்து வருவதற்கு பிரதமர் திரு மோடி நன்றி தெரிவித்துக் கொண்டார். முன்னதாக இந்திய சமூகத்தினரிடையே உரையாற்றிய பிரதமர் இந்தியாவின் உண்மையான தூதுவர்களாக வெளிநாடு வாழ் இந்தியர்கள் திகழ்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். போர்ச்சுகல் நாட்டுடன் இந்தியாவுக்கு கலாச்சார ரீதியாக தொடர்புகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் நிகழ்ச்சி இன்று காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமரின் உரை முடிந்தவுடன் அதன் மொழிபெயர்ப்பு மாநில மொழிகளில் ஒலிபரப்பாகும். இதன் மறு ஒலிபரப்பு இரவு எட்டு மணிக்கு அஞ்சல் செய்யப்படுகிறது. கத்தாரில் உள்ள இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அனைத்து முயற்சிகளையும் மத்திய அரசு மேற்கொள்ளும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் கூறியிருக்கிறார். டுவிட்டர் சமூக வலைதளத்தில் அங்குள்ள இந்தியர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு இவ்வாறு அவர் பதிலளித்துள்ளார். கத்தாரில் உள்ள அனைத்து இந்தியர்களும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் நாடு திரும்ப விரும்புவோர் வசதிக்காக சிறப்பு விமானங்களை இந்தியா இயக்கி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் தேர்தல் சித்தாந்த அடிப்படையிலானது என்ற எதிர்க்கட்சிகளின் வாதத்திற்கு மத்திய அமைச்சர் திரு வெங்கையா நாயுடு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடியரசுத் தலைவர் பதவியை பொறுத்தவரை ஒரே ஒரு சித்தாந்தம்தான் என்றும் அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்றும் குறிப்பிட்டார். குடியரசுத் தலைவரை பொறுத்தவரை அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பவராகவும் அந்த பதவியின் மாண்பை பாதுகாப்பவராகவும் இருப்பவர் என்றும் திரு வெங்கையா நாயுடு தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் திரு ராம்நாத் கோவிந்துக்கு மேலும் பல கட்சிகள் ஆதரவு அளிக்கும் என்றும் அவர் நம்பிக்கை கூறினார். தமிழக அரசு ஒத்துழைத்தால் சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி இடையிலான இருவழிப் பாதைப் பணிகளை விரைந்து முடிக்க முடியும் என்று ரயில்வே அமைச்சர் திரு சுரேஷ் பிரபு கூறியிருக்கிறார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நேற்று பல்வேறு ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அவர், சென்னை கன்னியாகுமரி இடையே கிழக்கு கடற்கரை வழியாக புதிய பாதை அமைப்பதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றார். மாநில அரசு ஒத்துழைத்தால்தான் ரயில்வே திட்டங்களை விரைந்து நிறைவேற்ற முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். வேளச்சேரி பரங்கிமலை இடையிலான பறக்கும் ரயில் திட்டப்பணிகள் அடுத்த பதினெட்டு மாதங்களில் முடிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் ரயில்வே துறை செலவுகளை குறைப்பதற்காக எடுத்த நடவடிக்கை காரணமாக மின்சார செலவு பெருமளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் திரு சுரேஷ் பிரபு குறிப்பிட்டார். இந்த விழாவில் மாநில நிதியமைச்சர் திரு ஜெயக்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் Thiru T K S Elangovan, Thiru T K Rangarajan, B J P மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை. புதுச்சேரி சென்னை இடையே வரும் ஆகஸ்ட் மாதம் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளதாக புதுச்சேரி முதலமைச்சர் திரு நாராயணசாமி கூறியிருக்கிறார். சென்னையில் நேற்று இந்திய தொழில் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்த தென்னிந்திய துறைமுகங்களின் வளர்ச்சி குறித்த மாநாட்டில் பேசிய அவர், வரும் செப்டம்பர் மாதம் புதுச்சேரியிலிருந்து விமான போக்குவரத்து தொடங்கும் என்றார். புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள கிழக்கு கடற்கரை ரயில்பாதை திட்டம் செயல்பாட்டுக்கு வரும்போது புதுச்சேரி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடையும் என்றும் அவர் கூறினார். உள்ளூர் மக்களுக்கு அறுபது சதவீத வேலைவாய்ப்புகளை வழங்கும் நிறுவனங்களை புதுச்சேரி அரசு வரவேற்பதாகவும் திரு நாராயணசாமி தெரிவித்தார்.
உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாகவும் மத்திய ஆட்சி மொழிகளில் ஒன்றாகவும் தமிழை அறிவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக செயல் தலைவர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், இனிவரும் காலங்களில் வழங்கப்படும் பாஸ்போர்ட் ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் வழங்கப்படும் என்ற மத்திய அமைச்சர் திருமதி சுஷ்மா சுவராஜ் அறிவிப்பு கடும் கண்டனத்திற்கு உரியது என்று கூறியுள்ளார். ஹிந்தி பேசாத மாநில மக்கள் மீது அம்மொழியை திணிக்கக்கூடாது என்றும், எனவே மத்திய அரசு தனது உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என்றும் திரு ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பத்து கோடியே எண்பது லட்சம் ரூபாய் செலவில் சத்துணவு மையங்களுக்கு புதிய உபகரணங்கள் வழங்கப்படவிருப்பதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி சரோஜா தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நேற்று தமது துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசியபோது இந்த அறிவிப்பை வெளியிட்டார். சுமார் ஐம்பத்தைந்தாயிரம் அங்கன்வாடி மையங்களுக்கு ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் சுகாதார பைகள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். சென்னை கெல்லிஸில் உள்ள அரசு கூர்நோக்கு இல்லத்திற்கு நான்கு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய கட்டிடம் கட்டப்படும் என்றும் அமைச்சர் திருமதி சரோஜா தெரிவித்தார். ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் நாற்பத்தி இரண்டு பேரை வேண்டுமென்றே தேர்ச்சி வழங்காமல் நிறுத்தி வைத்தது தொடர்பாக சி பி எஸ் இ மற்றும் கேந்திரிய வித்யாலயா பள்ளி நிர்வாகம் விளக்கம் அளிக்க வேண்டுமென்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை ஐ ஐ டி வளாகத்தில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் பயிலும் மாணவர் ஒருவரது தந்தை தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா இவ்வாறு உத்தரவிட்டார். இருவரிச் செய்திகள். சீனாவில் செக்குவான் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய நூற்றுக்கும் மேற்பட்டோரை மீட்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு குடியரசு நாடுகளில் ரம்ஜான் இன்று கொண்டாடப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் மாநில எல்லையில் பாகிஸ்தான் படையின் தாக்குதலில் உயிரிழந்த மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் சந்தீப் ஜாதவ், மானி ஆகியோரது உடல்கள் நேற்று தகனம் செய்யப்பட்டன. அசாம் மாநிலத்தில் வெள்ளத்தால் மூன்று மாவட்டங்களில் சுமார் எண்பத்து ஏழாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் நேற்று மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் நடத்திய திடீர் தாக்குதலில் பாதுகாப்புப் படையினர் இரண்டு பேர் உயிரிழந்தனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் காவல்துறையினரால் தீவிரமாக தேடப்பட்டு வந்த அனந்த்பால் சிங் என்ற கொடூர குற்றவாளி நேற்று சாரு மாவட்டத்தில் காவல்துறையினருடன் நடந்த மோதலில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ராஜஸ்தானை ஒட்டியுள்ள பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் மசூதிகளும் மதரசாக்களும் அதிகரித்து வருவதாக இந்திய எல்லை பாதுகாப்புப் படையின் தலைமை இயக்குநர் திரு கே கே சர்மா கூறியிருக்கிறார். விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்தில் நேற்று நடைபெற்ற மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் முதல் போட்டியில் இந்தியா முப்பத்து ஐந்து ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை தோற்கடித்தது. முதலில் விளையாடிய இந்தியா ஐம்பது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எண்பத்து ஒரு ரன் எடுத்தது. இருநூற்று எண்பத்து இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய இங்கிலாந்து இந்திய அணியின் பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் நாற்பத்து ஏழு புள்ளி மூன்று ஓவரில் இருநூற்று நாற்பத்து ஆறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இன்று போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் நடைபெறுகிறது. முதல் ஆட்டம் மழையால் கைவிடப்பட்ட நிலையில் இன்றும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளதால் இந்த போட்டியும் பாதிக்கப்படும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. லண்டனில் நேற்று நடைபெற்ற உலக ஹாக்கி லீக் அரையிறுதிப் போட்டியில் ஐந்து முதல் எட்டாவது இடத்திற்கான பிளே ஆஃப் சுற்றில் இந்தியா ஆறு ஒன்று என்ற கோல் கணக்கில் பாகிஸ்தானை தோற்கடித்தது. அடுத்த போட்டியில் இந்தியா கனடாவை சந்திக்கிறது. மங்கோலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியில் இந்திய வீரர் தேவேந்திர சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். போர்ச்சுகல் பயணத்தை முடித்துக் கொண்டு அமெரிக்கா புறப்பட்ட பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காலை வாஷிங்டன் சென்றடைகிறார். இந்தியா போர்ச்சுகல் இடையே விண்வெளி தொழில்நுட்பம், கல்வி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைத்து செயல்பட வகை செய்யும் பதினோரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. தமிழக அரசு ஒத்துழைத்தால் சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி இடையிலான இருவழிப்பாதைப் பணிகளை விரைந்து முடிக்க முடியும் என்று ரயில்வே அமைச்சர் திரு சுரேஷ் பிரபு கூறியிருக்கிறார். இங்கிலாந்தில் நடைபெறும் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் முதல் போட்டியில் இந்தியா முப்பத்து ஐந்து ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை தோற்கடித்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.